ஓம் சாந்தி. ரக்ஷாபந்தன் என்ற அற்புதமான ஒரு விழாவானது இன்னைக்கு பாரத தேசத்தில் ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த இனிய நன்னாளில் உங்கள் எல்லாருக்கும் எனது உளமார்ந்த ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு பாண்டேஜ், அதாவது தூய அன்பினுடைய ஒரு இணைப்பாகவும் அன்பினுடைய ஒரு ஆழத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்குது. பொதுவாக பாரத தேசத்தில் பார்த்தோம்னா நிறைய பண்டிகைகள் கொண்டாடுறோம். எல்லாமே பார்த்தோம் நான் ஏதாவது ஒரு அதில் ஆன்மீக ரகசியங்கள் நிறைஞ்சிருக்குது. அதனால தான் இந்த விழாக்களெல்லாம் இன்றைக்கி பார்த்தோம் வெளிநாடுகளில் கூட ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. ஸோ அதுலேயும் புனிதமான ஒரு விழா தான் இந்த ரக்ஷாபந்தன் என்று சொல்கிறோம். அன்பின் இணைப்பை அன்பால் இணைவோம் என்ற ஒரு நல்ல நிகழ்வில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அன்பு ஒன்று தான் நம்ம எல்லாருக்குமே சுகம் தரக்கூடியதாகவும் பாதுகாப்பு தரக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ இந்த தூய அன்பை நம்ம எப்படி நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு உணர்வாக எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது? பொதுவாக இந்த ரக்ஷாபந்தன் விழா அப்படின்னு பார்த்தோன்னா ஆரம்ப காலத்தில் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்த பிராமணருடைய கையால் இது கட்டப்பட்டது. முன்னாடி இதை தேவதைகள் என்று சொல்லும் பொழுது இந்திராணி இந்திரனுக்கு இந்த ராக்கி கயிறு அணிவிச்சுதான் அவருக்கு வாழ்த்து சொல்லி யுத்தத்துக்கு அனுப்பிச்சதா வரலாறுல நம்ம படிக்கிறோம். இதெல்லாம் நிறைய வேதங்கள் சாஸ்திரங்கள் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நாளடைவில் பிராமணன் எல்லாருக்கும் கட்ட முடியுமான்னு பார்த்தா அது முடியாது இல்லையா? ஸோ ஒரு தூய பந்தனத்தை நம்ம ஏற்படுத்திக்கிறதுக்கு அந்தந்த வீடுகளில் இருக்கக்கூடிய சகோதரிகள், யார் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்களோ அவங்க கையால் சகோதரர்கள் கட்டி கொண்டு அவங்களுக்கு ஒரு உறுதியும் கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு விழாவாக தொடர்ந்து நம்ம கொண்டாடிட்டு வரோம். இது ஒரு அன்பின் அடையாளமாகவும் ஒரு புனிதத்தன்மையின் பவித்திர சக்தியினுடைய ஒரு அடையாளமாகவும் கருதப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடெக்ஷன், அதாவது எதுக்காக இந்த கயிறை கட்டுறோம்? முதல்ல திலகம் வைப்பாங்க சகோதரிகள், அதுக்கப்புறம் தான் அந்த ராக்கி கயிறு கட்டி இனிப்பு வழங்கப்படுது. ஸோ இணைப்பு கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் அந்த சகோதரன் ஒரு உறுதிமொழியும் அந்த சகோதரி கொடுப்பாரு, ஒரு பரிசும் கொடுப்பார். ஸோ என்ன உறுதி கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா, என்னோட வாழ்நாள் முழுவதும் நான் உன்னை நல்லா வச்சுக்கிறேன், நீ எங்கே இருந்தாலும் சரி நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு உறுதியையும், அதே நேரத்தில் தன்னுடைய சகோதரி நீண்ட நாள் நல்லா இருக்கணும், நல்ல ஒரு சுகமான வாழ்க்கை அடையணும் அப்படின்றதுக்காக சில பரிசு பொருட்களும் உண்டு. இன்றைக்கி பார்த்தோன்னா அது ஒரு பண்டிகையாக நம்ம கொண்டாடுறோம், அந்த பரிசு பொருள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அன்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த பரிசு பொருட்களில் தான் கவனம் நம்ம போதே தவிர இது உள்ளத்தினோட அன்பை வந்து பிரதிபலிக்கிறதா இல்லை. காரணம் என்னென்னா எல்லாமே மாற்றத்தில் போயிட்டுருக்குது. நீ கலியுகத்தினோட சூழலை பார்க்கும்பொழுது பாதுகாப்புன்றது யார்கிட்டேருந்து கிடைக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா சில வீடுகளில் சகோதரர்களே கிடையாது. சில வீடுகளில் பார்த்தோன்னா சகோதரன் இருப்பார், ஆனால் ரொம்ப தூரத்தில் இருப்பார். சகோதரி ஏதோ ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்க ஃபாரின் கண்ட்ரீஸில் இருப்பாங்க. யார் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கேள்வி, அந்த மாதிரியான சூழல் வந்துடுச்சு. அப்போது இந்த ப்ரொடெக்ஷன், ஒரு சேஃப்டி, என்றைக்கு நம்ம சுகமான ஒரு வாழ்க்கையை அனுபவம் செய்ய முடியும்னா நமக்கு எப்போவுமே ஒரு பாதுகாப்பு ஃபீல் ஆகும்போது அப்போ தான் நம்மளால் எந்த இடத்துல இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருக்க முடியும், நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அப்போது யார் யாருக்கு கொடுக்க முடியும்? மனிதன் மனிதன் கொடுக்க முடியாது. ஒரு சகோதரனே இருந்தால் கூட இப்போ சகோதரி சகோதரிக்கு ஒரு பதினெட்டு வயசு, அந்த சகோதரனுக்கு பத்து வயசுனா அவர் அவங்களுக்கு எப்படி காலம் பூரா ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியும்? சிறு வயதில் இருக்கக்கூடியவங்க செய்ய முடியாது. அப்போது அவர் வளர்ந்த பிறகும் கூட பார்த்தா அவங்க கூடவே இருப்பாங்கன்னா அதுவும் முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்காக பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க கூட என்ன செய்கிறாங்க, அதுக்காக படை, பாதுகாப்பு படைன்னே சொல்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் சேஃப்டிக்காக செக்யூரிட்டிஸ் போட வேண்டியது. இதெல்லாம் செய்தாலுமே இதையும் மீறி ஏதாவது ஒன்று நடக்கத்தான் செய்யுது. இன்றைக்கி சமுதாயத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். அப்போது எது நம்மளை எப்பொழுதுமே பாதுகாப்பாகவும் சுகமாக வச்சுக்கும் அப்படின்னா இறைவனோட தூய அன்பு ஒன்று தான். ஸோ அந்த தூய அன்பை இறைவன் கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன் மகாஜோதியான பரம்பொருள் இந்த பூமிக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே அவருடைய பாதுகாப்பு, அவரோட துணையை நம்ம கொடுத்துட்டே இருக்கிறாரு. இதை எப்படி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது? இதுக்காக தான் பிரம்மகுமாரிகள் அமைப்பில் இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் எல்லாருக்காகவும் கொண்டாடுறோம். சகோதரிகள் தூய அந்த ராக்கி கயிறை எல்லாருக்குமே அணிவிப்பாங்க. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா சகோதரர்கள் மட்டும் அணிஞ்சிக்கணும் அப்படி கிடையாது, சகோதரிகளும் அணிஞ்சிக்கலாம். ஏன்னா இந்த பாண்ட் ஆஃப் லவ், அன்பின் ஒரு பிணைப்புன்றத மனுஷன் மனுஷனுக்கு செய்யலை, இறைவன் குழந்தைகளாகி நம்ம எல்லாருக்கும் செய்கிறார். இறைவன் நமக்கு எந்த ஒரு சம்பந்தத்தில் இதை செய்கிறாருன்னா சகோதரன்ற சம்பந்தத்தில் சொல்கிறோம் இல்லையா. நம்ம கூட துமீஹோ மாதா பிதா துமீஹோ துமீவ பந்து சகா துமீவ, தாயும் நீயே தந்தையும் நீயே சகாவும் நீயே பந்துவும் நீயேன்னு சொல்கிறோம். அப்போது எல்லாமாக நீ எனக்கு இருக்கிற அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா இறைவன் இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் எல்லா சம்பந்தங்களும் இருக்கிறார். தாயாக, தந்தையாக, துணையாக, நண்பனாக, சகோதரனாக. அதனால தான் கதைகளில் கூட பார்த்தோன்னா பரமாத்மான்ற ஒரு இதில் வரும்பொழுது கிருஷ்ணனை காட்டுவாங்க.
கிருஷ்ணனை திரௌபதி அழைப்பாங்க. அந்த சபையில் அவங்களுக்கு ஒரு அவமானம் ஏற்படுது. அப்போ எல்லா படித்த பண்டிதர்களிலிருந்து தர்மம் சொல்லக்கூடியவங்க கூட, நியாய நீதியை சொல்லக்கூடியவங்க கூட அந்த சபையில இருந்தாங்க. அவருடைய கணவன் கூட இருந்தாங்க. ஆனால் பாதுகாப்பு தர முடியல. கடைசியில் ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்று இறைவனை அழைக்கிறாங்க. இது கதையாக சொல்லப்படுது. அந்த மாதிரி இன்னைக்கு சூழலை பார்க்கும் பொழுது இந்த பாதுகாப்புன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அப்போ எது நம்மளை சேஃப்டியாக வச்சுக்குவோம்? நம்ம வெளி உலக பாதுகாப்பை சொல்கிறோம். முதல்ல நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள், நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய உணர்வுகள் என்ன செய்யணும்? நமக்கு சுகம் தரணும். அது எப்பவுமே சேஃபாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல நாம் நம்மளை யாருன்னு புரிஞ்சுக்கணும். நாம் இந்த உடலை இயக்கக்கூடிய ஒரு அழிவில்லாத சக்தி, நமக்கு எப்பவுமே பாதுகாப்பு தரக்கூடியவன் எல்லாம் வல்ல இறைவன், சகோதரனாகவும் இருந்து நமக்கு அந்த அன்பையும் அந்த சக்தியை நமக்கு எப்பவுமே கொடுக்குறார். அப்போ அந்த இறைவன் எல்லாம் வல்ல பரம்பொருள் மகாஜோதி எனக்கு ஒரு தூய அன்பை எப்பொழுதுமே கொடுத்துட்டே இருக்கார். எனக்கு எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பு கொடுக்குறார். என் கூடவே அந்த சக்தி இருந்து என்னை நடத்துது. இந்த எண்ணம் நமக்குள்ள இருந்தது அப்படின்னாலே போதும். என்ன எண்ணமோ அப்படிதான் வாழ்க்கை இல்லையா? இப்போ பொதுவாக நம்ம ஒரு புதிய தொழில் தொடங்குறோம், அல்லது ஒரு இன்டர்வியூக்காக வெளியில போகிறோம், இல்லை பரீட்சைக்கே போகிறோன்னா வீட்டில் யார் வயசானவங்க இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவோம். சொல்லுவோம், என்ன ப்ளஸ் பண்ணுங்க. அவங்க அதை பற்றி எதுவுமே தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம என்ன படிக்கிறோம்னு தெரியாது, நம்ம என்ன தொழில் செய்கிறோம்னு தெரியாது. ஆனால் அவங்க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீ நல்லா வரணும்ப்பா, நல்லா சம்பாதிக்கணும், திறமையாக இருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும். இப்போ யோசிச்சு பாருங்களேன், அவங்களுக்கு எதுவுமே தெரியல. ஆனால் அந்த நல்ல வாசகங்கள் என்ன பண்ணுது, நம்ம மனசில் போய் ஆழமாக பதியுது. சரி, நல்ல நிலைக்கு வரணும். இந்த எண்ணமே என்ன செய்யுது, நம்ம இருக்கக்கூடிய நிலையிலேருந்து நம்மளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுது. அந்த மாதிரி அந்த தூய எண்ணங்கள் தான் நமக்கு என்ன செய்யுது, ஒரு உயர்வான நிலை கொண்டு. அந்த மாதிரி பரமாத்மாவினுடைய தூய அன்பானது நமக்கு எப்பொழுதுமே ஒரு பாதுகாப்பு கொடுக்கும். இந்த தூய அன்பை எப்படி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது? எப்பொழுதுமே பரமாத்மா என் கூட இருக்கிறார் அப்படின்ற அந்த எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். இந்த எண்ணத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த ரக்ஷாபந்தன் விழாவை நம்ம கொண்டாடுறோம். இறைவன் தானே சகோதரன் ரூபத்துல வந்து நம்ம எல்லாருக்கும் புனித கங்கணம் அணிவிக்கிறார். அந்த கயிறு அணிவிக்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த கயிறு எப்பவுமே இருக்கணும்னா இந்த கயிறு ஒரு குறிப்பிட்ட தினங்களுக்கு தான் நம்ம வச்சுக்க முடியும். அதனால இந்த ஒரு கயிறுனால மாத்திரம் அது கிடையாது, அது ஒரு அடையாளமாகத்தான் கருதப்படுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் இறைவன் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார், சக்தியும் கொடுக்கிறார், எனக்கு வரமும் கொடுக்கிறார், எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறார், ஆஸ்தியும் பரிசும் கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம புரிஞ்சிட்டோம்னாலே போதும். இதை அனுபவம் செய்யறதுக்கு தினந்தோறும் ஒரு ஐந்து நிமிடங்கள் நம்ம அன்றாட பணிகளை துவக்கிறதுக்கு முன்னாடி நம்ம படிக்கலாம், இல்லை ஸ்கூலுக்கு போகலாம், காலேஜ் போகலாம், அல்லது நம்மளுடைய சேவைகளை நம்ம செய்யலாம். எதை நம்ம செய்தாலும் சரி, பாதுகாப்புன்றது ரொம்ப அவசியமானதாக இருக்குது. இப்போ நாம் என்ன தொழில் செய்தாலும் சரி, பள்ளிக்கு சென்றாலும் சரி, நம்மளோட கடமைகளை நம்ம செய்துட்டே அதே நேரத்தில் என் கூட ஒரு உயர்ந்த சக்தி இருக்குது, அது எப்பொழுதுமே நடத்துது. இந்த எண்ணத்தை மட்டும் நம்ம கொண்டு வந்தோம்னா போதும். ஒரு ஐந்து நிமிடங்கள் இந்த பயிற்சி ரொம்ப எளிதானதாக இருக்கும். இதை மாத்திரம் எப்படி நம்ம கயிறு கட்டுறோம்னா அது ஒரு குறிப்பிட்ட டைம் தான் நமக்கு இது இருக்குது. இல்லை அது அந்த கயிறு டிஸ்கனெக்ட் ஆகிட்டு, இல்லை அது நம்ம கையிலேருந்து கழண்டுட்டு அப்படின்னா அந்த பாண்ட் இல்லை, அப்படி கிடையாது. ஸோ அதை நம்ம ஒரு அடையாளமாக தான் அதை கட்டுறோமே தவிர நினைவுகள் ரொம்ப முக்கியம். அந்த நினைவின் மூலமாக தான் என்ன செய்கிறோம், பாதுகாப்பை நம்ம பரமாத்மாட்டேருந்து அனுபவம் செய்கிறோம். இறைவன் இந்த தருணத்தில் எதிலிருந்து நம்மளை பாதுகாப்பு கொடுக்குறார்? சில தருணங்களில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் எண்ணங்களே நம்மளை என்ன செய்யுது, ரொம்ப காயப்படுத்துது, ரொம்ப சிரமப்படுத்துது. நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த ரெண்டு விஷயங்கள் தான் ரொம்ப ஒரு இன்செக்யூரிட்டியாக ஃபீல் ஆகும். ஒன்று பயம், இன்னொன்று கவலை. ஒன்று எதிர்காலத்தை நினச்சி என்ன அது பயம் வந்துடுது, பழைய விஷயங்கள் நினச்சி கவலை வந்துடுது. அதிக நேரம் பார்த்தோம்னா நிகழ்காலத்தில் நம்ம வாழறதை விட்டுட்டு பழைய விஷயங்களை சிந்திக்கிறோம், அல்லது ஃப்யூச்சர் நினச்சி கவலைப்படுறோம், பயம் வருது. ஸோ அந்த பயம் என்ன பண்ணுதுன்னா நம்மளால் ஒரு சந்தோஷமாக குஷியாக இருக்க முடியல. ஸோ இதிலிருந்து நம்ம நம்மளை என்ன பண்ணணும், முதல்ல ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம். அப்போ முடிந்த விஷயங்களை நிறைய நேரம் உள்ள நம்ம நினச்சிட்டே இருக்கனால அந்த உறவுகளோ அல்லது அது சார்ந்த நபர்களோ நமக்கு பெருசாக காயத்தை ஏற்படுத்தினதான் நம்ம நினைக்கிறோம். இது அவங்க செய்த ஒரு செயலோ அல்லது நம்ம நடந்துக்கிட்ட விதமோ அவங்க நம்மகிட்ட நடந்ததோ ஏதோ ஒரு நாள் நடந்திருக்கும், அவ்வளோதான். ஆனால் அந்த நினைவுகளை நம்ம மீ மீண்டும் மீண்டும் நம்ம நினைக்கிறதுனால உள்ளுக்குள்ள அது ஒரு பெரிய காயம். சில நேரத்தில் மனவியாதி மட்டும் இல்லை, உடல்லையும் அதனோட பாதிப்பு ஏற்படும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிபி, சுகர், மேசிவ் அட்டாக், நிறைய வந்து ஹார்ட் அட்டாக் வர்றது, கேன்சர், இப்படி நிறைய நோய்களுக்கெல்லாம் பெரும் காரணமாக இருக்கிறது என்னென்னா டாக்டர் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், கவலை, வீண் சிந்தனைகள், அழுத்தம். இந்த மன அழுத்தம் என்ன செய்து பெரிய டிப்ரெஷன்லேயே கொண்டு வந்துடும். சமீப காலமாக தியானம் கற்றுக்கொள்ளக்கூடிய வரக்கூடிய மனநிலை கேட்டால் எப்போவுமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அழுத்தத்தில் இருக்கிறேன், ஏன் இந்த ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு எனக்கே தெரிலன்றாங்க. இது இன்னைக்கு நேற்று வர்றதுனால கிடையாது, பல தினங்களாக. அப்போது ஒரு உயிர் சக்தியாக இருக்கக்கூடிய நாம நம்மளை நமக்குள்ளே எழக்கூடிய அந்த எண்ணங்கள்லேருந்து நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்க முடியல பாருங்களேன். இதுதான் என்ன செய்து உள்ள ஒரு பெரிய குழப்பத்தையும் அந்த ஒரு நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தியும் டெஸ்ட்ராய் பண்ணுது, அழிக்குது. அப்போ ஃப்யூச்சரில் நம்ம என்ன செய்ய போகிறோன்ற ஒரு பெரும் பயமும் நமக்கு வந்துடுது. ஸோ இதிலிருந்தெல்லாம் விடுபடுறதுக்கு முடிந்த விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைங்க. வரக்கூடியது எல்லாமே நல்லதாக நடக்குன்ற நம்பிக்கை வைங்க.
எல்லாத்துக்கும் மேலே எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். முடிந்த விஷயங்கள் முடிஞ்சிட்டு இனி அதை போய் நான் எதுவும் செய்ய போகிறதில்ல. இப்போ இருக்கக்கூடிய என்னோட வாழ்க்கையை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும், அவ்வளோதான். நாம் நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்களை என்ன செய்யணும், நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழைய விஷயத்துலேருந்து விடுபட வச்சு சந்தோஷமான ஒரு மனநிலையை கொண்டு வரும். இந்த எண்ணங்களை தொடர்ந்து நம்ம செய்கிறது தான் தியானம் ரொம்ப அவசியமானது. எல்லாம் வல்ல இறைவன் பரமாத்மா அவரே வந்து இந்த யோகத்தை கற்றுத்தரார். ஸோ அவருடைய இந்த நினைவானது நம்மளை எப்பொழுதுமே சுகமாகவும் சந்தோஷமாக வச்சுக்கும். அப்போ நமக்கு ஒரு உயர்ந்த சக்தியினுடைய பாதுகாப்பு இருக்கு. எப்பவுமே அவர் என் கூட இருக்கிறாரு. எனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். நான் எல்லார் கூடயும் சந்தோஷமா இருக்கிறேன். நான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கதே எல்லாருக்கும் அன்பு கொடுக்கறதுக்காக தான். இறைவனோட தூய அன்பு எனக்கு கிடைக்குது. இந்த அன்பை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நான் கொடுத்துட்ருக்கிறேன். இந்த எண்ணத்தை தினந்தோறும் நினைங்க. இதை என்ன சொல்லுவோம்னா சுய உறுதிமொழி. நமக்கு நம்மளே எடுத்துக்கிறது. எப்படி ஒரு கயிறு கட்டும் பொழுது நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது, நமக்கு ஒரு கங்கணம் இருக்குது, நமக்கு ஒரு சகோதரனுடைய ஒரு உதவி எப்பவும் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லாம் வல்ல இறைவனுடைய உதவி எனக்கு எப்பொழுதும் இருக்கு. இந்த எண்ணத்தை தினந்தோறும் நினைங்க. உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பான உணர்வு உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். முதல் விஷயம், நான் ஒரு தூய்மையான ஆத்மா நினைங்க. நான் தூய்மையான உள்ளம் கொண்டவன் நினைங்க. நான் தூய்மையான சக்தி கொண்டவன். ஒரு பரிசுத்தமான அன்பு எனக்குள்ள எப்பவுமே இருக்கு. இந்த அன்பை நான் இறைவனிடமிருந்து பெறேன். ஏன்னா அவர் அன்பு கடலானவன். அவர் என்னை எல்லையில்லாம அன்பு செலுத்துறார். அவருடைய அன்புல அளவு கிடையாது. அவரோட அன்புல வரைமுறை கிடையாது. அவர் எல்லாரையுமே நேசிக்கிறார். அந்த மாதிரி என்ன கூட எல்லை இல்லாம அவர் நேசிக்கிறார். பரம்பொருளை தூய்மையான அன்பு எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த அன்பை என்னை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும், என் கூட இருக்கக்கூடியவங்க, என் கூட இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்க, என் கூட பணியாற்றக்கூடியவங்க, என்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசி, இந்த பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் நான் அந்த தூய அன்பை கொடுக்குறேன். இதை மட்டும் உங்களுக்குள்ள சிந்தனைகளாக அப்படியே தொடர்ந்து கொடுத்துட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த பயிற்சி. ரொம்ப ரொம்ப வண்டர்ஃபுல்லாக இருக்கும். மனசும் சுகமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சுகமான எண்ணங்கள் அது கொடுக்குறீங்க. இந்த எண்ணங்கள் உங்களை சுற்றி எப்போவுமே பாதுகாப்பு. உங்களோட தொடர்பில் வரக்கூடியவங்களுக்கும் என்ன தோணும்னா, இவங்க எல்லாருக்காகவும் அன்பு செலுத்தக்கூடிய ஒருத்தவங்களா இருக்காங்க, எல்லாருடைய நலனையும் விரும்புகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், ஒரு நிறைவு உங்க கூட இருக்கும்போது ஏற்படும். இதை தான் இறைவன் நமக்கு அவருடைய அன்பின் மூலமாக பாதுகாப்பாக கொடுக்குறார். ஸோ இந்த ஒரு தூய அன்பை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரம்மா குமாரிகள் சென்டர்ஸ் நிறைய இருக்குது. அங்கே போய் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான ஒரு லிங்க் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய பேர் மற்றும் உங்களுடைய முகவரியை நீங்கள் அதில் பதிவு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய தெளிவான தகவல்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சென்டருக்கு போகும். அங்கே நீங்கள் போய் இந்த தூய அன்பின் அடையாளமாக புனிதமான அந்த கங்கணத்தை இந்த வருஷம் அவசியம் நீங்கள் அணிஞ்சுக்கோங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அருகாமையில் இருக்கக்கூடிய சென்டர்ஸ் தொடர்பு கொள்ளுங்க. சகோதரிகள் உங்களுக்கு வெற்றி திலகம் வைத்து இந்த புனிதமான ராக்கி கயிறை மனதார உங்களுக்கு வாழ்த்தி உங்களுக்கு இதை அணிவிச்சு விடுவாங்க. நீங்கள் அவசியம் இதை எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில் சுகத்தையும் பாதுகாப்பையும் அனுபவம் செய்யுங்க. இது சகோதரர்கள் மட்டும் அணிஞ்சிக்கணும்னு கிடையாது. இந்த சகோதரன் சகோதரின்றது உலகத்தில் நம்ம கொண்டாடக்கூடியது. பட் இறைவனை பொறுத்தளவு நாம் எல்லோருமே அவருடைய குழந்தைகள், அவருடைய சகோதரிகள் தான். அப்போ இறைவன் நமக்கு என்ன செய்கிறார் அப்படின்னா, பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக நம்ம எல்லாருக்குமே ஒரு கடமைப்பட்டவர். அதனால் இதில் சகோதரன் சகோதரிலாம் இல்லை, நம்ம எல்லாருமே குடும்ப சகிதமாக இதில் கலந்துக்கிட்டு அவருடைய தூய்மையான அன்பை பெறுவோம். அவருடைய பாதுகாப்பை நம்ம எப்போவுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். சுகமான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்குவோம். நன்றி. ஓம் சாந்தி.